தவெக தோழர்களுக்கு, தவெக தம்பிகளுக்கு வந்து இன்னும் சிறையை பார்க்கல, போராட்டங்களை சந்திக்கல, பொதுக்கூட்டங்களை சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் கடுமையா சாடி இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் பண்ணாதான் வந்து அரசியல் இருக்குன்னு அர்த்தமா?
அதெல்லாம் பண்ணும்ல.
அப்பெல்லாம் அவசியம் கிடையாது. எதுக்கு பண்ணும் சார்? ஒரு அரசியல் என்பது ஒரு சேவை. அரசியல் என்பது போராட்டம் அல்ல.
ம்.
அரசியல் என்பது அரசு செய்யும் சேவை. அந்த சேவை மனப்பான்மையை எப்படி செய்யணுன்றதை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து கத்துக் கொடுத்துருக்காரு விஜயண்ணா. உங்களுக்கு நான் இப்ப கேட்கறேன் ப்ரோ, உங்களுக்கு போராட்டமான வாழ்க்கை வேணுமா, சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வேணுமா?
எல்லாரும் நிம்மதியான வாழ்க்கையை தான் விரும்புவாங்க.
அப்புறம் போராட்டமே பண்ணல போராட்டமே பண்ணலன்றீங்க, உருட்டுறீங்க உட்காந்துங்கன்னு. உங்களுக்கு நான் வந்தா மட்டும் வந்து சந்தோஷமான வாழ்க்கை இருக்கணும், உங்களுக்கான உங்களுக்கான வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா இருக்கணும்.
பதினேழு தீர்மானத்தை நிறைவேற்ற நீங்க போராட்டம் பண்ணக்கூடாதா?
ஆனா மக்களுக்காகவும் நாட்டுக்கான வாழ்க்கை மட்டும் போராட்டமா இருக்கணுமா? ஓட்டை போட்டு போராட்டம் பண்றதுக்கு அவங்களுக்கு நாங்க ஓட்டு போட்டோம். இது முதலமைச்சர் இருந்தார்ல
இந்த இது மட்டும் குடும்ப ஆட்சி, மன்னராட்சி. இப்போ எம்ஜிஆர் வந்து நீங்க
எம்ஜிஆர் என்ன குடும்பம்? ஓ, அப்ப நீ வந்து எம்ஜிஆரோட இவருன்னு சொல்லி ஜெயலலிதா சொல்லிட்டு இருக்க, குடும்பத்தை சேர்ந்தவர் சொல்லிட்டு இருக்க. எம்ஜிஆர் அடுத்து யார் வந்தா?
இல்ல குடும்ப ஆட்சின்னு இதை விமர்சிக்கிற நீங்க, கொள்ளையாட்சின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிற நீங்க அதிமுக மீது எந்த விமர்சனமும் வைக்க
எம்ஜிஆருக்கு அடுத்தது யார் வந்தா? எம்ஜிஆர் கேட்ட கேள்விக்கு பதில்.
இப்பதான் தெரிஞ்சுங்களா உங்களுக்கு மன்னராட்சின்னு?
அப்புறம் என்ன
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி மூணுல தான் தெரிஞ்சுங்களா இது மன்னராட்சி அப்படின்னு?
இது? இப்பதான் இப்பதான் அரசியல் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
அப்ப இப்பதான் பேசுவோம்.
சரி.
நாளைக்கு இன்பநிதி வருவார், யார் அவர் அப்படின்னு நான் கேட்டோமா? இவ்வளவு தூரம் கேட்டேனே, இன்பநிதி பத்தி கேட்டேனா? என் ஆட்சியில், என் ராஜாங்கத்தில், என் நாட்டில் எனக்கு எதிரியே கிடையாது. நானே சர்வ வலிமைப்படுத்திய சாம்ராட்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். பொதுக்குழுல வந்து திமுக பேசுனதா திருப்பி பேசுனீங்க, புதுசா என்ன பேசுனீங்கன்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து கேட்கறாங்க.
விஜய் ஆரம்பிச்ச கட்சி பேர் என்ன?
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம் தான் ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
உக்ரைன் வெற்றி கழகம்னு ஆரம்பிக்கல.
சரி.
நான் உக்ரைனும் ரஷ்யா போற பத்தியும் இஸ்ரேலும் காசா போற பிரச்சனையை பத்தியுமா பேசுவாங்க?
இல்ல டிஃபரன்ஸ் படுத்தி பார்க்க முடியல.
என்ன டிஃபரன்ஸ் பண்ண? ஓ, அவர் தமிழ்ல பேசினார், அப்ப நாளைக்கு அவர்கள் தமிழ் பேசினார்கள், நீங்களும் ஏன் தமிழில் பேசுகிறீர்கள்?
ம்.
உங்கள்கிட்ட எந்த மாற்றமும் இல்லையே, அதே தமிழ் தானே பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவோமா?
ம். புரியுது.
தமிழ்நாட்டு பிரச்சனையை தமிழ்ல தாங்க பேச முடியும், வேற என்னங்க பேசுவீங்க?
ம்.
முட்டாள்தனமா இல்லாது பேசுறது.
ம்.
தமிழ்நாட்டு பிரச்சனை இல்லை, தமிழர்களோட ப பிரச்சனைகளை அதுதான் எடுத்து வச்சு பேசி அதுதான் தீர்மானம் நிறைவேற்ற முடியும்.
ம். ம்.
வேற எதை பத்தி பேசுவாங்க?
புரியுது.
உத்தரப்பிரதேசம் நடக்கிற இந்த இதுயா, இல்லை மகாராஷ்டிரா நடக்கிற அவுரங்கசீப்பு, இந்த இது பேர் என்ன, சத்ரபதி சிவாஜியோட அந்த மசூதி இடிக்கிறாங்க, அதை பத்தியா பேசிட்டு இருப்பாங்க இங்க உட்காந்துக்கிட்டு?
ம். இல்ல வார்த்தை கூட மாறல, கருத்து கூட மாறல, ஒரே வார்த்தைகள் கருத்துக்கள் தான் திரும்ப திரும்ப வருது.
என்ன வார்த்தை மாறணும், என்ன பாஷை கூட தான் மாறல, அதை அடுத்து சேர்த்துக்குங்களேன்.
ம். ம்.
திமுகவும் தமிழை தான் பேசுது, தவெகவும் தமிழை தான் பேசுது, இதுல இருந்தே தெரியலையா இது ரெண்டும் ஒரே கூட்டணி தான் என்று அப்படின்னு?
ம்.
அது கரெக்டா இருக்கும். அப்படி பேச சொல்லுங்க.
நியூக்ளியஸ் பாம்பு, அதுக்கப்புறமா முசோலினியும் ஹிட்லரும் போல ஸ்டாலினும் மோடியும் அப்படின்லாம் சொல்லி பேசுறது ரொம்ப மிகைப்படுத்தி பேசுற மாதிரி இல்லையா?
யார் பேசுனா?
ஆதவர்ஜன் சொன்னது நியூக்ளியஸ் பாம்பு போல இங்க ஒரு பாம்பு இருபத்தாறுல வெடிக்கும் அப்படின்னு சொல்றது ரொம்ப மிகைப்படுத்தி பேசுறாங்க.
நீங்க தெளிவா புரிஞ்சிக்கவே இல்லைன்னு அர்த்தம் அவர் பேசுனதை.
ம்.
இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு, போ வார் நடந்துச்சு.
ம்.
அந்த டைம்ல வந்து ஜெர்மனியும் இங்கிலாந்தும் தான் மிகப்பெரிய சக்தியா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
சரி.
அப்ப சத்தமே போடாம அமெரிக்கான்னு ஒன்று வந்து டமால்னு ஒரு நியூக்ளியர் பாம்பை தூக்கி ஜப்பான் மேலே போட்டு, ஹிரோஷிமா நாகசாகியில் போட்டு ஒட்டுமொத்த உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சு அந்த போரை நிறுத்திச்சு.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் சத்தமே, அதாவது இவங்க தான் ஜெயிப்பாங்க அவங்க தான் ஜெயிக்கும் போது எங்கேருந்தோ மூணாவதாக ஒரு கட்சி வந்து, அதாவது ஒரு ஒரு நாடு வந்து இன்னைக்கு அந்த நாடு தான் வல்லரசு நாடாக இருக்குது, நம்பர் ஒன் நாடாக உலகத்திலே இருக்குது.
சரி.
அதுபோல் இந்த அதிமுக, திமுக, பாஜக இவர்கள்லாம் கத்தி கொண்டு இருந்தாலும் சத்தம் போடாமல் வந்து சம்பவம் செஞ்சுட்டு போவார் எங்கள் தலைவர் அப்படின்றது தான் அவர் வைக்கிறார். அதுதான் அவர் சொல்ல வர்ற பாயிண்ட்.
ம்.
அப்போ இருபத்தாறில் வல்லரசாக ஆட்சியை பிடிக்கக்கூடிய இடத்துல உட்காருவார்னு அர்த்தம்.
ம்.
அவர் சொன்னதை வந்து ஒரு உதாரணமாக வச்சு காட்டுறார்.
ம்.
நீங்கள் அதை ஓமேயமாக எடுத்து பேசுனீங்கன்னா அது நான் பொறுப்பு கிடையாது.
புரியுது. தவெக தோழர்களுக்கு, தவெக தம்பிகளுக்கு வந்து இன்னும் சிறையை பார்க்கல, போராட்டங்களை சந்திக்கல, பொதுக்கூட்டங்களை சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் கடுமையா சாடி இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஏன் அதெல்லாம் பண்ணாதான் வந்து அரசியல் இருக்கான்னு அர்த்தமா?
அதெல்லாம் பண்ணும்ல.
அப்போல்லாம் அவசியம் கிடையாது.
ம்.
எதுக்கு பண்ணும்? எதுக்கு பண்ணும் சொல்லுங்க சார். ஒரு அரசியல் என்பது ஒரு சேவை. அரசியல் என்பது போராட்டம் அல்ல.
ம்.
அரசியல் என்பது அரசு செய்யும் சேவை.
ம்.
அந்த சேவை மனப்பான்மையை எப்படி செய்யணுன்றதை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து கற்றுக் கொடுத்துருக்காரு விஜயண்ணா.
சரி.
மக்கள் இயக்கமா மாத்தி அவங்க பண்ற எல்லாத்தையும் நலத்திட்டங்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு சேவை மனப்பான்மை உள்ள ஒரு ஒரு கட்சியில இருக்கிற தொண்டனை எம்எல்ஏ ஆக்குனானா அவன் மக்களுக்கு சேவை செய்வான்.
ம்.
ஓட்டை போட்டு போராட்டம் பண்றதுக்கு அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம் கேட்குறேன்.
ம். புரியுது.
உங்களுக்கு நான் இப்போ கேட்குறேன் ப்ரோ, உங்களுக்கு போராட்டமான வாழ்க்கை வேணுமா, சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வேணுமா?
இல்ல, எல்லாரும் நிம்மதியான வாழ்க்கையை தான் விரும்புவாங்க.
அப்புறம் போராட்டமே பண்ணல போராட்டமே பண்ணலன்றீங்க, உருட்டுறீங்க உட்காந்துங்கன்னு.
ம்.
உங்களுக்கு நான் வந்தால் மட்டும் வந்து சந்தோஷமான வாழ்க்கை இருக்கணும், உங்களுக்கான உங்களுக்கான வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா இருக்கணும்.
பதினேழு தீர்மானத்தை நிறைவேற்ற நீங்க போராட்டம் பண்ணக்கூடாதா?
ஆனா மக்களுக்காகவும் நாட்டுக்கான வாழ்க்கை மட்டும் போராட்டமா இருக்கணுமா கேட்குறேன். அந்த வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா நிம்மதியா ஒரு வளர்ச்சியான வாழ்க்கையா இருக்க வேணாமா?
புரியுது.
போராட்டமே பண்ணிட்டு இருக்கணும். ஓட்டையும் உங்களுக்கு போடுவோம், நாய் மாதிரி ரோட்லயும் வந்து நிற்போம் நாங்க. என்ன பண்றது, முட்டா பசங்கல்ல. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வேட்டு வைக்க தான் ஒருத்தர் வராரு.
ம்.
உங்களுக்கு
ம். புரியுது. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை தொட்டே பார்க்க மாட்டாங்க, விமர்சிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
யார் சொன்னா?
இந்த அதிமுக தரப்புல இருந்தும் பேசுறாங்க, திமுக தரப்புல இருந்தும் அதை பேசுறாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை விமர்சிக்க மாட்டாங்க. காரணம் என்ன? அவங்களுக்கே அந்த சாஃப்ட் கார்னர் இருக்கணும், அவங்க ஊழல் குற்றவாளி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
சொன்னது யாரு?
அரசியல் விமர்சகர்கள் பலரும் பேசுறாங்க சார்.
சும்மா அப்படியே ஒண்ணு ஒண்ணு நீ கேளு, இல்ல அப்படின்னா யார் கேட்டாங்கன்னு கேளு.
ம்.
சும்மா அந்த மொட்டை தாத்தான் குட்டையில ஊந்தா மாதிரி அப்படியே போற போக்குல அப்படியே தூவி விட்டு போற இந்த விபூதி அடிக்கிறதெல்லாம் வேணாம்.
சரிங்க சார், நானே நானே கேட்கிறேங்க சார். சரி, நானே கேட்கிறேன் சார்.
ஓகேவா? அப்படி கேளு.
எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் இது வரைக்கும் விமர்சிக்காததுக்கான காரணம்.
பத்தல்ல அவங்க ஆதரவு கட்சி நானே ஒன்னு அரசியல் படுத்திட்டு இருக்கேன் பாரு.
சரி.
இதை புரிஞ்சுக்க, இதுதான் நாங்க, புரியுதா? அந்த தைரியத்தை ஊக்கப்படுத்துறோம், உன்னை அரசியலா மாத்துறோம், உன்னை அரசியல் படுத்திட்டு இருக்கோம்ல.
சரி.
அப்படியே போற போக்குல பேசுறாள். எது வந்தாலும் தைரியமா பேசு. உன்னை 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 இந்த சமுதாயத்துல எப்படி மாத்துறோம் பாரு.
ம்.
நாங்க ஆதரவு கொடுக்குற கட்சியை நாங்க இப்படி பண்றோம்னா விஜய் எப்படி பண்ணுவாரு? அதுதான் சொல்ல வந்தேன். சொல்லு, கேளு.
சரி, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை விமர்சிக்காததுக்கான காரணம் என்ன?
அப்படியே போவோமா?
ம்.
அண்ணா, பெரியார் பெரியார் கொள்கை தலைவர் விட்டுறோம், காமராஜர், அப்புறம் அப்படியே போனோம் அப்படின்னா காந்தி, நேரு, அதுக்கு முன்னாடி யாரை பாராட்டி பேசணும், யாரை எம்ஜிஆர் பாராட்டி பேசலன்னு தப்பு இருக்கு?
ம். இல்ல பாராட்டி பேசுறீங்கல்ல, மத்தவங்கள நீங்க பெருசா எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் ம்.
நல்ல மனுஷன் தானே, மக்கள்கிட்ட ஜெயிச்சவர் தானே, ஆரம்பிச்சதுலேருந்து முடி இறக்கம் வரை தான் தானே அமைச்சராக இதுவாக முதலமைச்சராக இருந்தார்ல.
சரி. ம். இல்ல இது மட்டும் குடும்ப ஆட்சி, மன்னராட்சி. இப்போ எம்ஜிஆர் வந்து நீங்க ம்.
எம்ஜிஆர் என்ன குடும்பம்? ஓ, அப்ப நீ வந்து எம்ஜிஆரோட இவருன்னு சொல்லி ஜெயலலிதா சொல்லிட்டு இருக்க, குடும்பத்தை சேர்ந்தவர் சொல்லிட்டு இருக்க.
ஏன் சார்?
எம்ஜிஆர் அடுத்து யார் வந்தாங்க பிரதர் சொல்லு?
ம்.
எம்ஜிஆர் அடுத்து யார் வந்தா?
இல்ல குடும்ப ஆட்சின்னு இதை விமர்சிக்கிற நீங்க, கொள்ளையாட்சின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிற நீங்க அதிமுக மீது எந்த விமர்சனமும் வைக்காது.
எம்ஜிஆருக்கு அடுத்தது யார் வந்தா? எம்ஜிஆர் கேட்ட கேள்விக்கு பதில், எம்ஜிஆருக்கு அடுத்தது யார் வந்தா?
ஜெயலலிதா அம்மையார், ஜெயலலிதா அம்மையார்.
எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஏதாவது குடும்ப லிங்க் இருக்கா?
இல்ல.
கிடையாது இல்லையா? தன் கட்சியில் உழைத்தவர், தன் கட்சியில் வந்து ஒரு கொள்கை பரப்புச்சில வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து வந்தாங்க அவருக்கு இல்லை.
ம். ம். ம்.
எம்ஜிஆர் தான் அறிவிச்சாரா ஜெயலலிதா அம்மா தான் என்னோட வாரிசுன்ட்டுன்னு?
ம். ம்.
கிடையாது இல்லை. அவர்களா வந்து போராடி இந்த இடத்துக்கு வந்து நின்னாங்கல்ல.
சரி, சரி.
இங்க அப்படி இருக்கா?
ம்.
அண்ணாக்கு அப்புறம் யார் எம்ஜிஆர் இதுவானா முதலமைச்சரானா? அண்ணாக்கு அப்புறம் முதலமைச்சர் யார் யாரு?
கருணாநிதி அண்ணா. கருணாநிதி.
கலைஞர்.
ம்.
கலைஞருக்கு அப்புறம் முதலமைச்சராக இருந்தா யாரு?
ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின் யாரு?
அவரோட பையன்.
ஸ்டாலினுக்கு அப்புறம் துணை முதலமைச்சராக இருக்கிறது இப்ப யாரு சொல்லு?
ம். உதயநிதி ஸ்டாலின்.
அவர் யாரு? அவரு
அவரோட பையன்.
அப்புறம் எல்லா கேள்விக்கும் நீயே பதில் சொல்லிட்டு அப்புறம் என்ன கேள்வி
சரி. இல்ல இப்பதான் தெரிஞ்சுதா? இப்பதான் தெரிஞ்சுதுங்களா உங்களுக்கு மன்னராட்சின்னு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி மூணுல தான் தெரிஞ்சுதுங்களா இது மன்னராட்சி அப்படின்னு?
இது? இப்போதானே இப்போதானே அரசியல் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
அப்போ இப்போ தான் பேசுவோம், வேற எப்போ பேசுவோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தானே அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆனார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆகலையே.
சரி.
ஆனதுக்கப்புறம் தானே சொல்ல முடியும், ஆகிறதுக்கு முன்னாடி சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அதனால தான் ஆனதுக்கப்புறம் நாங்கள்லாம் போய் பேசுகிறவங்க இல்லை, உண்மையை பேசுகிறவங்க, ஃபேக்ட்ஸோட பேசுவோம்.
சரி.
நடந்தால் அதை எடுத்து வைப்போம். நடந்திருக்குல்ல, நடந்தது தானே பேசிகிட்டு இருக்கோம், நடக்காததா பேசிகிட்டு இருக்கோமா?
ம். ம். சரி.
நாளைக்கு இன்ப நிதி வருவார், யார் அவர் அப்படின்னு நான் கேட்டோமா?
ம்.
இவ்வளோ தூரம் கேட்டேனே, இன்ப நிதி பற்றி கேட்டேனா?
ம்.
கேட்கலல்ல.
ம்.
அப்போ எது நடந்ததோ அதை தான் பேசுவோம். அப்போ அதுதான் சொல்ல முடியும் எங்களால்.
ம்.
அப்போ மன்னராட்சின்றது இப்போ இந்த கனிமொழி அக்கா இருக்காங்க, நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்க?
புரியுது. ம்.
அவங்க கொடுத்த பேட்டியை கவனிச்சியா?
ம்.
என்ன சொன்னாங்க? திமுகவுக்கு எதிர்கட்சியே கிடையாது, தமிழகம் முழுவதும் திமுகவே. அப்ப இதுக்கு பேர் என்ன?
ம்.
யார் சொல்வா? ராஜா சொல்வான், என் ஆட்சியில், என் ராஜாங்கத்தில், என் நாட்டில் எனக்கு எதிரியே கிடையாது, நானே சர்வ வன்மைப்படுத்திய சாம்ராட் அப்படிம்பா, ராஜாதி ராஜன் அப்படிம்பா. அந்த அக்கா பேசணும் அப்படிதானே இருக்குது.
இல்ல அப்ப அவங்க எப்படி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க? தவெக எங்க எதிரின்னு பேசணுமா?
எப்படி பேசணும்னு ரொம்ப சிம்பிள் பிரதர். அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நான் எனக்கு தமிழ் புலமையும் கிடையாது, அறிவும் கிடையாது அக்காவுக்கு சொல்ற அளவுக்கு.
ம். சரி. ம்.
ஆனா இது ஒரு ஜனநாயக நாடு. என்ன சொல்லியிருந்திருக்கலாம்? இது ஜனநாயக நாடு, மக்கள் எங்க பக்கம் நிற்கிறாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருநூறு தொகுதியை வெல்லும் அளவுக்கு மக்கள் எங்கள் மீது ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், ஜனநாயகமாக நாங்கள் வென்றெடுத்து மீண்டும் மக்களுக்கான ஒரு சிறந்த ஆட்சியை கொடுப்போம்னு சொன்னோம்.
ம்.
அப்படி சொல்லியே நீங்க என்ன சொன்னீங்க?
சரி. சரி.
எங்களுக்கான எதிர்கட்சியை தம் திமுக எதிர்கட்சியே இல்லை, தமிழகம் முழுவதும் வெறும் திமுக மட்டுமே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருநூறை தாண்டி நாங்கள் வெல்லுவோம் அப்படின்னா மன்னராட்சி சர்வாதிகாரம் பேசுற மாதிரி தானே இருக்கு.
ம். ம். ம்.
வேற எப்படி இருக்கு?
சரி. இல்ல அது அப்படியே அதை அப்படியே திருப்பி கேட்டா என்ன சொல்லுவீங்க சார்?
அவர் தாங்க நான் சொல்றேன், நானா ஒன்னும் சொல்லியே. என்ன திருப்பி கேட்கணும்?
விஜய் அவர்கள் சொல்றாரு தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிக்கிறாரு, வேற யாருமே போட்டி இல்லையா?
ஆமா,
அப்போ கான்பிடண்டா அவரு அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்த சொல்றாரு.
ஏங்க இது இது எனக்கு லாஜிக்கே இல்லாம பேசுறீங்க.
ம்.
கொஞ்சம் உருட்டு, உருட்டுறதுல தப்பு தப்பா உருட்டாத, ரைட்டா உருட்டு, அப்புறம் நீ தான் மாட்டிப்ப.
சரி.
ஒருத்தர் இருக்கிறாங்க அரசியல் கட்சியில, இவர் ரெண்டாவது இடம்ன்றாரு.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, அந்த இடத்த பிடிக்கணும், கப்பு தான் முக்கியம் பிகிலுன்னு சொல்லிட்டு அதை நோக்கி பயணிக்கிறாரு.
ம்.
அப்போ திமுக தான் சொல்லுவாங்க, திமுகவும் அதன் கூட்டணியும் யாராவது சொல்லுவாங்களா?
ம்.
இன்னைக்கு ஊழல் பேரழிகள் சொல்லி யாரை திட்டிட்டு இருக்கோம்? திமுக தான் திட்டிட்டு இருக்கோம். உள்ள கூட்டணி கட்சி பத்தி பேசுறோமா?
ம்.
தலைமை யாரு? யார் தலைமை? அவங்கள தான் பேச முடியும்.
சரி.
இருக்கிற எல்லாரையும் பேசிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இவர் தலைவர், அவர் தலைவரா இருக்கிற தான் பேசிட்டு இருப்பார்.
இல்ல, நான் கூட்டணி கட்சிகளை பத்தி நான் சொல்லல சார். நான் சொல்றது மற்ற கட்சிகள் எல்லாம் போட்டி போடுறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டின்ற மாதிரி நீங்க பேசுனது உங்களுடைய ம்.
அவர் என்ன சொல்றாரு, நம்ம நம்பர் டூல நம்பர் ஒன்னுக்கு போறோம்.
அதே போல அவங்க சொல்றாங்க எங்களுக்கு எதிரியே இல்லைன்றாங்க.
எனக்கு எது அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு.
அதுல நீங்க ஏன் பெருசா பேச மாட்டேங்கிறீங்க? ம். சரி.
இவர் சொன்னது என்னோட எதிரி இவர் தானே நிர்ணயிக்கிறார். ஆனா அந்த அக்கா பேசும்போது அப்படி பேசல.
இப்ப நீங்க ஆட்சியை புடிச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு திமுக எதிரின்னு நீங்க சொல்லுவீங்களா?
எதுக்கு நாங்க ஏன் சொல்ல போறோம்?
ம். ம். அதேதான் அவங்களும் சொல்றாங்க.
எங்களுக்கு எங்க ஏங்க அவர் என்ன பேசுற தம்பி, புரியுதா புரியலையா?
ம்.
தமிழ் தானே தப்பா, தமிழ் தானேப்பா பேசுறேன், இல்லை டவுட்டா இருக்கு, சரியா தானே பேசுறேன்.
<laughs>
அப்புறம் நான் என்ன சொல்றேன், இவர் என்ன சொன்னாரு, வரும் இருபத்தாறு தேர்தலில் சரி இப்ப மோ ஜெயலலிதா கேட்டாங்க மோடியா லேடியான்ட்டுன்னு, அப்ப என்ன சொல்வீங்க?
ம். ம்.
அதுக்கு என்ன சொல்வீங்க? அப்ப திமுக அப்ப வந்து எலெக்ஷன்ல நிக்கல, கலைஞர் அப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல வேற எந்த கட்சியும் போட்டி போடல, வெறும் பாஜகவில் இருக்கிற மோடியும் ஜெயலலிதா அம்மா தான் போட்டி போட்டாங்க, வேற யாரும் போடலையா சார்?
புரியுது. ம். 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 புரியுது.
ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது இலக்கை சொல்லுவாங்க சார், புரியுதா?
ம்.
அது அப்படிதான் பேசுவாங்க. அதுக்காக நாம் திமுகவுடன் ஒரு போட்டி, அதற்கூட துணை கட்சிகளா இருக்கிற கூட்டணி கட்சிகளுடன் போட்டி, அடுத்ததாக நிற்கிற அதிமுகவுடன் போட்டி, அதற்கடுத்ததாக நிற்கிற அதற்கடுத்ததாக நிற்கிறேன்னு சொல்லிட்டா போவான்.
சரி. அதே போல அவங்க ஒரு இலக்கை செட் பண்றாங்க, திமுகவுக்கு எந்த எதிரியும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு இலக்கை செட் பண்றாங்க, அவங்க சொல்றாங்க.
எந்த இலக்கு அப்படி சொல்லவே இல்லை. அது எதிரியும் சொல்லலையே. அவங்க அவங்க என்ன சொல்றாங்க?
ம்.
என்ன என்ன ஜனநாயக முறைப்படி யார் வேணாலும் எலெக்ஷன்ல நிற்கலாம். நீங்க என்ன சொல்றீங்க? அதுதான் சொல்றேன்ல.
ம்.
அவர்கள் சொன்னது என்ன வார்த்தைன்னா, இவர் சொன்னது ஜனநாயக முறைப்படி பேசுறாரு, அவங்க சொன்னது சர்வாதிகார முறைப்படி இருக்கு.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரியே கிடையாது, திமுக என்ற கட்சிக்கு எதிரியே கிடையாது.
சரி.
எதிரி இல்லையா? அப்போ இருக்கா இல்லையா?
ம்.
அதிமுக என்ன, பாஜக என்ன, நாம் தமிழர் என்ன, ஏன் தமிழ்நாடு இளைஞர் கட்சி என்ன சார்?
புரியுது.
எதிரி தானே நாங்கெல்லாம், எதிர்த்து தானே நிக்கிறோம்.
இல்ல அவங்களுக்கு ஈக்குவலா இல்லைன்னு சொல்றாங்களோ என்னமோ.
ஆஹ் இப்ப வாங்க அந்த பேட்டிக்கு, அதை தான் சொல்றேன், ஈக்குவாலிட்டி.
ம்.
எனக்கு ஈக்குவலா யார் நிக்கிறாங்கன்ற போது விஜய் நான் சொல்றாரு, தவெகவுக்கு நிகர் திமுக தான் இன்னைக்கு ஆட்சியில் நிக்கிறதுனாலன்னு சொல்றாரு. இப்ப அவங்க சொன்னா மட்டும் ஈக்குவலா சொல்றாங்கோ, இவர் சொன்னா மட்டும் மற்றவங்கெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களே.
சரி, நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம் பிரதர்.